கடவுள் தாம் விரும்புவதை போல சிலருக்கு இரக்கம் காட்டுகிறார், வேறு சிலரை கடின உள்ளத்தினர் ஆக்குகிறார். ரோமையர் 9ஆம் அதிகாரம் 18வது வசனம். ரோமர் 9:18 வசனம். கடவுள் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறார் இல்லையா? இது பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே ரொம்ப அனுபவிச்சு சொல்ற ஒரு விஷயம். அப்போ கடவுள் யாருக்கா இரக்கம் காட்டுறாரு, யாரு மேலெல்லாம் ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார் அப்படி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சின்ன பையன் என்ன பண்றான், ஒரு குட்டி பையன் அவங்க அப்பா கிட்ட வந்து ரொம்ப நாளா எனக்கு ஒரு நாய்க்குட்டி பொம்மை வேணும்னு சொல்லி கேட்கறான். அவர் என்ன செய்யறாருன்னா, அவங்க அப்பாவுக்கு ஒரு நாள் டைம் கிடைக்குது, ஈவினிங் டைம்ல கடைக்கு போறாங்க. கடைக்கு போயிட்டு எல்லா பொம்மைகளும் காட்டுறாங்க, இந்த பொம்மையை பாரு, எல்லாத்தையும் பாக்குறாங்க. அப்போ அந்த குட்டி பையன் ஓடி போய் அங்க கால்லாம் உடைஞ்சு போயிருக்கு. அந்த பொம்மையை என்ன பண்ண எடுத்துக்கிறான், இந்த நான் வச்சு நான் இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்கறான். உடனே ஓடி அந்த கடைக்காரர் சொல்றாரு, இல்ல இல்ல இந்த பொம்மை வந்து வேண்டாம் தம்பி, நீ வேற எத்தனை எந்த பொம்மைனாலும் எடுத்துக்கோ, இது வேண்டாம் உனக்கு அப்படின்றாரு. அப்போ ஏன் அங்கிள் இது ரொம்ப காஸ்ட்லியா, எவ்வளவு காசுனாலும் பரவாயில்ல, இதை நான் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்றா அந்த குட்டி பையன். ஒரு கடைக்காரர் சொல்றாரு, இல்லப்பா பாரு, இந்த பொம்மையை பாரு, இந்த நாய்க்குட்டிக்கு கால் உடைஞ்சு போயிருக்கு, அப்போ இதால நடக்க முடியாது, ஏன் நீ வந்து இவ்வளவு காசு கொடுத்து நீ உடைஞ்சு போனதை வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ண முடியும், அதனால நீ நல்லா இருக்கிறது வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த பையன் சொன்னானா, அங்கிள் உடைஞ்சு போன இந்த நாய்க்குட்டி என்ன தவிர வேற யாரும் பாத்துக்க முடியாது, ஏன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் தன்னுடைய பேண்ட் காலை அப்படியே தூக்கி காட்டுறான். பார்த்தா அந்த அவனுக்கு ஒரு கால் உடைஞ்சிருக்கு. அப்போ அவனுக்கு செயற்கையா கால் பொருத்தி வச்சிருக்கிறான். அவங்க சொல்றான், இப்ப சொல்லுங்க அங்கிள், எனக்கு கால் இல்லைல்ல, அப்ப எனக்கு கால் இல்லாதனால எனக்கு பிறருடைய வலிகள் பிறருடைய வேதனை எனக்கு தெரியும், கால் இல்லாம அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அதனால என்ன தவிர இந்த பொம்மையை வேற யாரும் நல்லா பாத்துக்க முடியாதுன்னு நான் சொல்றேன், சரிதானே அப்படின்னாரு. இந்த கண்ணீரோடு வேதனையோடு இந்த கடைக்காரர் அந்த நாய்க்குட்டி பொம்மையை அந்த சிறுவனுக்கு வழங்கி அனுப்பினார். பாருங்க, பிறருடைய துன்பத்திலே பங்கெடுப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பிறர் வாழ்க்கையில மகிழ்ச்சியில நம்ம பங்கெடுக்கிற நாம பிறருடைய கஷ்டத்திலும் நாம் இணைந்திருக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் நமக்கு திருவுள்ளம் பற்றி இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு பிரியமா இருக்கு. ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை நம்ம மீது பொழிந்தருளுகிறார். அப்போ ஆண்டவருடைய இரக்கத்தை நம்ம மேல அவர் எப்பவுமே நம்ம மேல இரக்கம் வச்சிருக்கிறார். நம்ம என்ன தவறு செய்தாலும் ஆண்டவர் விட்டு விலகி போனாலும் ஆண்டவர் நம்மை ஒருபொழுது கைவிட மாட்டார். அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய கருணை பெரியது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த கிரேஷியஸ் பீரியடுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த அனுகிரகத்தின் காலத்திலே நம்மை பயணித்திருக்கிறோம். ஆண்டவருடைய இரக்கம் பெரியது. அந்த இரக்கம் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் கரங்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். பிறரையே நாம் ஒருவேளை உடல்நல குறைவிலே பாதிக்கப்பட்டு யாராவது இருந்தால், நம்முடைய குடும்பங்களில் இருந்தால் அவர்களை அன்போடு நாம் ஏற்று அன்பு செய்ய ஆண்டவர் அவர்களை பேசுகிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலையிலே ஆண்டவரே வேதனையில் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் ஆதரவாய் இருக்க நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.